ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு mgr ராமச்சந்திரன். இதுதான் என்னோட படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த மூணு படங்களும் வெளியிடுறாங்க. ஒவ்வொரு படமும் அருமையான படம். நேற்று இன்று நாளை உரிமை குரல் கேட்கவே வேண்டாம். அந்த பாருங்க, அந்த மாதிரி பக்தர்கள்லாம் இங்கே வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் வெள்ளி விழா படம் பல நாட்கள் ஓடுது. டைரக்டர் ஸ்ரீதர் தயாரிச்சு அது வெளிவந்த படம். அது வந்து வெள்ளி விழா கண்ட படம். சிரித்து வாழ வேண்டும் ரெண்டு. அது தெலுங்குல நான் நடித்தேன், தெலுங்குல என்டிஆர் சாரோட நடித்தேன். ஆனால் அந்த முஸ்லீம் கேரக்டர் இன்னொருத்தர் பண்ணாரு, சத்யநாராயணன். இதுல ரெண்டும் பண்ணாரு. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், என்ன கெட்டப், அந்த எந்த வேஷம் போட்டாலும் அப்படி இருக்கோங்க அவருக்கு. இது என்னை அடையாளப்படுத்தியவர் புரட்சி தலைவர் mgr. பதினஞ்சு வயசு தான் எனக்கு அப்போ. கொண்டு நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு என்ன போட்டோ பார்த்துட்டு, நான் டான்ஸ் ஆடின போட்டோ பார்த்துட்டு எப்படியோ பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனோகர் டிராமாக்கு எடுத்தவர் தான் எனக்கும் எடுத்தாரு. அதை பார்த்துட்டு நடிப்பாங்களான்னு கேளுங்கன்னா அம்மா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
படப்பிடிப்பை நேரிலே கண்டு உதவியில் செய்தவர்கள் வந்திருக்கிறார்கள் மூவர். அவர்களுக்கு நம்முடைய கலைமாமணி கலையரசி திருமதி லதா அவர்களால் கௌரவிக்கப்படுவார்கள். முதலிலே திரு ஸ்ரீனிவாச கவுடா, ஸ்ரீனிவாச கவுடா. அடுத்து திரு சிவபசவப்பா,
ಈ ಕಡೆ ಬನ್ನಿ, ಈ ಕಡೆ ಬನ್ನಿ.
திரு சிவபசப்பா
ಹಾಂ, ಸಾಂಬಯ್ಯ.
போயிருங்க சார். அடுத்து திரு சம்பையா அவர்கள். இவர்களெல்லாம் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. மைசூர், மைசூர் களக்காடு.
ತಲಕಾಡು, ಮೈಸೂರು ಪಕ್ಕದಲ್ಲಿ ತಲಕಾಡು.
இரு, நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
போதும் சார்.
அவங்க சொல்றாங்க சார், இரு சார். அல்ல ஏழு ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ ಹೇಳಿ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல அம்மா தலைவர் கூட நடிக்கும் போது அங்க பேசின ரெண்டு மூணு வார்த்தையை பாவம் அவங்க சொல்லணும்னு இவ்வளவு தூரத்துல மைசூர்ல இருந்து வந்திருக்காங்க. தலைவர் மூணு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த மூணு விஷயத்தையும் இப்போ உங்க முன்னாடி சொல்றாங்க. ஏழு.
ಸರ್, ಇವರು ಶೂಟಿಂಗ್ ಬಂದಿದ್ರು ರಾಧಾವಕ್ಕ ಅವರು ಮತ್ತು ಗೋಪಿ ಅವರು ಮಣ್ಣಲ್ಲಿ
ஆ ஷூட்டிங்ல இருக்கும்போது அம்மா லதா அம்மாவை பார்த்து ராதா ராதான்னு மணல்ல எழுதினாராம்.
ಬರೀತಾ ಇದ್ರು.
அதை இவர் சொல்றாரு. அடுத்து ஆ
ಇವರು ಮೈಸೂರು ನಾವು ಶೂಟಿಂಗ್ ನೋಡೋಕೆ ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಸ್ಟಾಪು ನೂರು ಸೀಟ್ ಇದ್ದರೆ ನೂರ ಇನ್ನು ಇನ್ನೂರ ಸೀಟ್ ಕೂಡ ತರಿಸ್ತಿದ್ರು.
ம் ஓகே. இது போல வந்து அங்க ஷூட்டிங்ல இருக்கும்போது நூறு பேருக்கு சாப்பாடுன்னா தலைவர் முந்நூறு பேருக்கு சாப்பாடு வாங்கி வந்து அங்க இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். கம்பையா ம் ನೀವು
ನಾನು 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 ಸಮಯ
ಎಲ್ಲರಿಗೂ
ಹೇಳಿ ನೂರು ರೂಪಾಯಿ
ನೂರು ರೂಪಾಯಿ.
ನನ್ನ ಹೆಸರು ಶ್ರೀನಿವಾಸ್ ಗೌಡ ಅಂತ. ನಾವು ತಲಕಾಡವರು. ಇವಾಗ ಅವರು ಸಾಯಂಕಾಲ ಗಂಟ ನಾವು ಎಲ್ಲನೂ ಅಲ್ಲಿ ಇದು ಮಾಡಿದಾಗ ಕುದುರೆ ಗಾಡಿ ಸ್ವಲ್ಪ ತಳ್ಳಿ ಗಿಳ್ಳಿ ಎಲ್ಲ ಮಾಡಿಕೊಟ್ಬಿಟ್ಟು ಬರ್ತಾ ಇದ್ದಾಗ ಸಾಯಂಕಾಲನಾಗ ನೂರು ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟು ನಮಗೆ ಕಳಿಸ್ತಾ ಇದ್ರು.
இவரு தலைவர் இந்த ரேக்லா கோடாவில் போகும்போது அந்த மணல்ல வண்டி மாட்டிக்கிச்சான். இவரெல்லாம் சின்ன பையனா இருக்கும்போது அவர் கூட பதினேழு பதினெட்டு வயசு அப்போ. இப்ப ஐம்பது வருஷத்து கதையை இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த ரேக்லா கோடையெல்லாம் கோடாவெல்லாம் தள்ளி விட்டாராம். தள்ளி விட்டதுக்கு தலைவர் பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கின்னு இன்னைக்கு ஒரு அந்த நூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம். ஒரு ஒரு ஆளுக்கும் பெரிய பெரிய நூறு ரூபாய் நோட்டை கொடுத்தாருன்னு அவ்வளவு பெருமையா தலைவரை பத்தி சொல்றாரு. ஓகே, இவங்க அங்கிருந்து வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் அம்மா கையில இவங்களுக்கு சால்வை போட்டிருக்காங்க. இந்த விழாவை ஏற்பாடு செய்த குவைத்து முரட்டு சலாம் அவர்களுக்கு, அப்துல் சலாம் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெங்களூரிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் சம்பங்கி ஜிஎஸ்ஆர்.
நன்றி மேடம். இப்படி ஒவ்வொரு படத்துலையும் அவர் எந்தெந்த இடங்களெல்லாம் ஷூட்டிங் போனாரோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தா வருஷங்கள் பத்தாது. ஆ சார், கொஞ்சம் மரியாதை பண்ணவங்க கொஞ்சம் வந்துருங்க. எந்த பொருளை நாம் உற்பத்தி செய்தாலும் உலகத்திலே அது மக்கள்கிட்ட தான் வந்தாகணும். மக்களை படிக்காமல், மக்களின் மனதை அறியாமல் எத்தனை எம்பிஏ படித்தாலும் பிரயோஜனம் இல்லை. எம்பிஏ படிக்காமலேயே மக்களோட மனதை அறிந்தவர் mgr. அந்த மக்கள் திலகத்தின் மாணவி கலைமாமணி லதா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள். வாங்கம்மா.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன் திரு சைதை துரைசாமி அவர்களும், திரு லியாக்கத் அலிகான் அவர்கள், திருமதி சுதா விஜயன், குமார் ராஜேந்திரன், தங்கர் பச்சான், திரு வரதராசன், ரமேஷ் கண்ணா, எல்லோருக்கும் புரட்சி தலைவன் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் இனிய மாலை வணக்கம். நான் சொல்ல நினைச்சதெல்லாம் அண்ணன் சைதையார் சொல்லிட்டாரு. அண்ணா டிசைட் என்னங்க? ஓகே, இந்த விழா என்பது மிக சிறப்பாக நடந்துள்ளது. அவருக்காக எல்லாத்தையும் சைதையார் அண்ணன் சொல்லிட்டாரு. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்ஜி ராமச்சந்திரன், இதுதான் என்னுடைய இது.
பரவாயில்லைங்க, நான் சொன்னா பரவாயில்ல, தப்பா நினைக்க மாட்டாங்க. அது ஒரு இது. ஏன்னா ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்ஜி ராமச்சந்திரன், இதுதான் என்னுடைய இது. பரவாயில்லைங்க, நான் சொன்னா பரவாயில்ல, தப்பா நினைக்க மாட்டாங்க. அது ஒரு இது. ஏன்னா என்னை அடையாளப்படுத்தியவர் புரட்சி தலைவர் mgr. பதினஞ்சு வயசு தான் எனக்கு அப்போ. கொண்டு நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு என்ன போட்டோ பார்த்துட்டு, நான் டான்ஸ் ஆடின போட்டோ பார்த்துட்டு எப்படியோ பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனோகர் டிராமாக்கு எடுத்தவர் தான் எனக்கும் எடுத்தாரு. அதை பார்த்துட்டு நடிப்பாங்களான்னு கேளுங்கன்னா அம்மா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மனோகர் சார் அனுப்பி வீட்டுக்கு வர சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போய் mgr பிக்சர்ஸ் ஆஃபீஸ் டி நகரில் இருக்கேன், அங்கே போனோம். அங்கே போனால் நான் பெரிய கற்பனை பண்ணேன், இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், எல்லா படமும் பார்த்துருக்கேன், எப்படி இருப்பாரோ, என்ன ஸ்டைலாக இருப்பார் போல் இருக்கு, இந்த ஹாலிவுட் ஸ்டார்ஸ் மாதிரிலாம் ஸ்டைலாக இருப்பார் போல் இருக்கு, அப்படி இப்படின்னு இன்னும் பெரிய கற்பனை போனேன். நான் போனால் வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. போனால் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கீழே தரையில் பாய் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. எனக்கு நம்ம தலைவரோட பார்த்ததுமா, அந்த படம் பார்த்தோம் இந்த படம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த மூணு படங்களும் வெளியிடுறாங்க. ஒவ்வொரு படமும் அருமையான படம். நேற்று இன்று நாளை உரிமை குரல் கேட்கவே வேண்டாம். அந்த பாருங்க, அந்த மாதிரி பக்தர்கள்லாம் இங்கே வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் வெள்ளி விழா படம் பல நாட்கள் ஓடுது. டைரக்டர் ஸ்ரீதர் தயாரிச்சு அது வெளிவந்த படம். அது வந்து வெள்ளி விழா கண்ட படம் சிரித்து வாழ வேண்டும். ரெண்டு அது தெலுங்குல நான் நடித்தேன், தெலுங்குல என்டிஆர் சாரோட நடித்தேன். ஆனா அந்த முஸ்லீம் கேரக்டர் இன்னொருத்தர் பண்ணாரு, சத்யநாராயணன். இதுல ரெண்டும் பண்ணாரு. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், என்ன கெட்டப், அந்த எந்த வேஷம் போட்டாலும் அப்படி இருக்கோங்க அவருக்கு. இது எந்த வேஷம் இல்லை. அதே மாதிரி அவர் வந்து மனித நேயம் சொன்ன மாதிரி மனித நேயம், அந்த மனித நேயத்தை அவர்கிட்ட தான் நம்ம அவர் அவருக்கு ஈடு இணைய யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் என் இதய தெய்வம், இன்னைக்கு வரைக்கும் நான் கும்பிடுறேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் இல்லைன்னா நான் இல்லை, நான் இந்த இப்படி வந்து நின்றுக்கவே முடியாது. இத்தனை பேரோட ஆதரவும் பெற்றிருக்க முடியாது. என்னை வந்து நிறைய வந்து என்னை ஊக்கப்படுத்தினாரு, எப்படி இருக்கணும், எப்படி திரையுலகத்துல மரியாதையா நடந்துக்கணும். ஏன்னா எனக்கு தெரியும், நான் சின்ன பொண்ணு, நான் கான்வென்ட்ல இருந்து வந்தேன். நீ போய் எல்லாருக்கும் ஹாய் கீ எல்லாம் சொல்லிட்டு இருக்காத, மதிக்க மாட்டாங்க, கொஞ்சம் இதா இதா இருக்குன்னு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால எல்லாராலையும் மதிக்கப்பட்டேன். தெருவில் சின்ன பொண்ணுலாம் கூட அம்மா அம்மா யாரை கூப்பிட்றாங்க நான் பார்ப்பேன், இப்படி இப்படி உங்களை தான் அம்மாங்க. ஸோ அந்த மாதிரி மரியாதை எனக்கு வந்து சொல்லி கற்றுக் கொடுத்தவர். இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னும் நடிச்சிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் யார்? புரட்சி தலைவர் mgr. அந்த நன்றி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன், என் உயிருள்ள வரை மறக்க மாட்டேன். இங்கே இத்தனை பேர் கொண்டு இவங்க இவங்க எல்லாரும் ரொம்ப பெரிய விழாவாக கொண்டாடி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியா இருக்கு. புரட்சி தலைவரை பத்தி பேசினாலே எனக்கு சில சமயம் அப்படியே எனக்கு வந்து மனசு இதாயிடும். ஏன்னா அவரை போல உதவி செய்யறது யாருமே இல்லைங்க. என்ன என் கண்ணால பார்த்துருக்கேன். அதே மாதிரி அவர் கட்சி ஆரம்பிச்சப்போ எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன். அந்த கடைசி படம் வரைக்கும் நான் தான் அவரோட நடித்தேன். அது மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் அவர் நடிச்சு அது அதாவது ம், அது அவர் நடித்து கடைசியாக வெளியே, அது முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் வந்த படம். அந்த படத்தில் நான் கடைசியாக நான் கதாநாயகன் நடித்தது மிகவும் பெருமையாக கருதுகிறேன். அதுக்கப்புறம் கட்சிக்கும் என்னை வர சொன்னார். எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடிச்சிட்டேன், இனிமே இனிமே நீ அப்போ என்கிட்ட கேட்டார், இல்லைங்க நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா எனக்கு என்ன எனக்கு இன்னும் நடிக்கணும்னு ஆசை இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிற கட்சிக்குன்னா தமிழ்நாடு பூரா போய் அந்த காலத்தில் திருச்சி, இது கோயம்புத்தூர், பவானி ஒரு பத்து இடத்துல போய் முப்பது லட்சம் ரூபாய்க்கு தேர்தல் நிதியாக கொடுத்துருக்கேன். இது யார் எனக்கு வந்து இவ்வளோ பெரிய நடராஜர் சிலையை கொடுத்தாரு. அதுதான் அவன் சொல்ல, எல்லாருக்கும் நான் கொடுத்தேன், நீ எனக்கு கொடுத்தியா அப்படின்னுவாரு, சிரிப்பாரு. அதே மாதிரி நான் வந்து கேட்கவே இல்லை. எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போதும் ஓடோடி வந்து நான் கே சொல்லவே இல்லை. பிசி ரெட்டியை கூப்பிட்டு எங்கே வேணா கூப்பிட்டு போங்க, அமெரிக்காவில், லண்டன்ல, சிங்கப்பூர்ல எல்லா செலவும் என்னது. நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி தெரிஞ்சேன்னா, இல்லை எனக்கு தெ- நீ சொல்லல எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஜானகி அம்மா, ஜானகி அம்மா பற்றி சொல்லணும்னா அவங்க வீட்டு பொண்ணாவே என்னை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், சுதா, லதா, இவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்களோடலாம் நான் போயிருக்கேன். நான் வீட்டுக்கு போனால், மாடிக்கு போனேன், என்னம்மா இல்லைம்மா ஏதோ போ அங்கே போ அம்மா, அது ம- ம- போ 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 பேசுங்க தான் உட்காந்துட்டு இருக்காரு, யாரும் ரெண்டு மூணு பேர் போய் நீ பேச பரவாயில்ல அப்படின்னுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு என்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்திருக்கேன் கடைசி வரைக்கும். கடைசியாக அவங்க வந்த நிகழ்ச்சி என்னுடைய தங்கச்சி கல்யாணம். அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. ஸோ மேடை இருக்கிற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இங்கே வந்த அனைவருக்கும், புரட்சி தலைவரின் பக்தர் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கம், நன்றி, வணக்கம்.